வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு
டீ காபி சாப்பிட்டீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? நான் பேசுகிறேன் ஃபஸ்ட்டு.
ரா ரா ரா.
நீனே வணக்கம். ஆ.
அப்பா அம்மா நாளைக்கு.
அக்கா தங்கச்சி நல்லா இருக்கேன்.
நிக்கு நிக்க நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு.
நீங்கள் அக்கா தங்கச்சி நல்லா இருக்காங்களா?
நிக்க காபி.
நீங்கள் சோறு துண்டிங்களா?
நைட்டி.
என்ன சோறு?
இட்லி எப்போ சாப்பாடு தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு அப்பளம் கொண்டா வடை தக்காளி கழுப்பு கொத்தமல்லி.
சோறு எப்போ எப்போ எப்போ? அப்பளம், வடை, பாயசம், லட்டு, ஆ ஆ ஜுரம் போயிடுச்சு. ஆ ஜுரம் போயிடுச்சா கம்ப்ளீட்டாக?
ஆ கொத்தமல்லி
ஜுரம் சுத்தமாக கிடையாது. ஜுரம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு.
பொட்டேட்டோ பொடி.
யாரை சுனி கேஸ் கற்கிறான் நிமிஷம் இக்கிளம்பு சசன் கலாரிசியா. மீசை தான் வளரும். இவனுக்கு இமையில் இருக்க முடியெல்லாம் இவ்வளோ நீட்டாக வளருது. கட் பண்ணி கட் பண்ணி விட்டா கூட வளருது. இங்கே பாருங்க, கட் பண்ணி கட் பண்ணி விட்டா கூட வளருது. கம்மி நாக நீட்டு, நாக நீட்டு, நாக நீட்டேன் நீட்டேன். சரி, ஓகே. அப்புறம் இன்றைக்கி எப்படிங்க போச்சு? என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்றைக்கி சாம்பார் சாதம், ஆ பூரி பொட்டேட்டோ நைட்டு.
பொடி பொட்டேட்டோ பொட்டு பொட்டு பொட்டேட்டோ
ம்
சப்பாத்தி
ஃபஸ்ட் யாரு?
தோசை.
ஃபஸ்ட் யாருக்கு? அம்மாடி வாங்கிக்கோ சார்.
தோந்தக தோந்தக.
அப்பா
தாய் கக பை மக்காட்ட மங்க போ
காய பாக் பாஸ் மன் பாக்
பா இச்சி கபா பா கம்பா தந்தி தந்தி தோந்தக செவண்ட தோந்தக.
தினம் முருகா கண்ணன் அம்பல்
முருகா கண்ணது அம்பல்
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
உன்னை தந்திய உன்னை இந்த கடமையே கடமையே.
போன அதுக்குள்ள இருந்து மெசேஜ் வரும். நம்ம சீனி பிரதர், சீனி மச்சான்
சின்ன மச்சா
சௌராஷ்டிராவில் பேசியிருக்க உங்கள்கிட்ட போட்டு காமிச்சேன், நல்லா இருந்துச்சா?
சின்ன மச்சா நாளைக்கு
அவர் சௌராஷ்டிரா பேசுறேன், நல்லா இருக்கேன். அப்புறம் எப்போ யூஎஸ்ஏ வரீங்கன்னு கேட்டிருக்கீங்க பிரதர், தெரியலீங்களே. எனக்கும் எல்லா யூஎஸ்ஏ கூட எனக்கு ஆசை கிடையாது. இங்கே இருக்கிற ஒரு கன்னியாகுமரி, திருச்செந்தூர், அப்புறம் நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி அம்மன் கோயில், வேளாங்கண்ணி கோயில், அப்புறம் வந்து திருச்செந்தூர். திருச்செந்தூரில் நான் ஒரு 10 வயசில் போனேன். இப்போ நான் 45 வருஷம் அது திருச்செந்தூர்லாம் போயிட்டு, அதுவும் 10 வயசு அறியாத வயசு, அதில் ஏதோ போனேன், கூட்டின்னு போனாங்க ஸ்கவுட்டில். அப்புறம் வந்து அதான் சொல்கிறேன் இல்லையா, அமெரிக்கா ஜப்பான் போகணும் கூட ஆசை கிடையாது எனக்கு. இங்கே இருக்க தமிழ்நாடு இருக்கிற கோயிலுங்களுக்கு போகணுன்னு ஆசை. அது எப்போ நிறைவேறுன்னு தெரில. இதுவும் கடந்து போகும் இப்போ இருக்கிறது. ஓகேவா? இப்போ ஒரு சான்ஸ் வந்திருக்கு. நம்ம டைரக்டர் சுகன் போட்டு சொல்லிட்டேன்னா கரகரன்னு சத்தம்.
கின்
டைரக்டர் சுகன் இருக்கார் இல்லையா, இந்த கலைஞர் நகர், பிதா, அப்புறம் படம் இயக்குவர். தேட்டரில் வரல, வந்தால் நல்லாயிருக்கும். அந்த டைரக்டர்
கின் கின் காட்டு.
லாஸ்ட் கூட கவட்டி கூட டிங் டிங் காட்டணுமா. அவர் மத்தியானம் ஃபோன் பண்ணியிருந்தார். நான் டிஆர்னா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கம்பான்னு சொன்னேன். என்னப்பா ஃபோன் பண்ணேன்னு கேட்டதுக்கு, ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில்
கின் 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 கின்.
தசரா ஃபெஸ்டிவல்ஸ் நடக்குதான். ஃபெஸ்டிவல் அக்டோபரில் சொன்னார். டிங்கு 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 தசரா ஃபெஸ்டிவல்ஸ் வந்து நடக்குதான் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில். அந்த இடத்துல வருஷா வருஷம் வந்து அவங்க கூட்டின்னு போவாங்க. இங்கேருந்து பஸ் ஏற்பாடு பண்ணிட்டு இங்கேருந்து டான்சர்ஸு, அப்புறம் லுக் லைக்கு விஜயந்த் குமார், அப்புறம் வந்து ரஜினி முனிஷ், அந்த மாதிரி நிறைய பேர் லுக் லைக். இப்போ வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸ் நிறைய நான் போட்டிருக்கேன் இல்லையா. கமல் கதிர் அவங்கெல்லாம் வந்து அந்த கோயிலாண்ட போயிட்டு டான்ஸ் ஆடுவாங்க. தெரு தெருவாக டான்ஸ் ஆடுவாங்க. அது ஒரு வேண்டுதல் மாதிரி. இப்போது ஸ்டேஜ் போட்டு ஆடுறது கிடையாது, அப்படியே தெருவுலேயே டான்ஸ் போட்டு ஆடுவாங்க. டைமே கவலை சத்தியம் அந்த 10 நிமிஷம் முடிஞ்சு ஃபோன் சத்தல
மம்மி அட்ரம்மாய் மாவி அட்ரம்
ஹாத்துமு மேவரிக் பராபரி உலாஸ் கிடையாது.
ஐ மாவி அட்ரம்
அது கூப்பிட்டுருக்காரு என்ன, எப்படி போகிறேன்னு தெரில. போகிறதுக்கு ஒரு நாள், வரதுக்கு ஒரு நாள்.
டாடா
அங்கே வந்து டென்ட்டு வந்து 4 நாள் முத்தாரம்மன் கோயிலில் தெருவில் டான்ஸ் ஆடணும், வீடு வீடாக போய் டான்ஸ் ஆடணும். அது காலைல 10 மணி ஸ்டார்ட் பண்ணால் சாயங்காலம் 8 மணி வரைக்கும். பேமெண்ட் நல்ல பேமெண்ட் தருவாங்க, 8000 10,000 தருவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னால் போக முடியுமா போக முடியாது தெரியல. ஒரு சான்ஸ் வந்திருக்கு, வரேன்னு சொல்லிட்டேன். அந்த சமயத்தில் சூழ்நிலை எப்படின்னு எனக்கு தெரில. நம்மளை விட்டெல்லாம் இவன் 2 நாள் மேலே இருக்க முடியாது இவனால். இந்த ஒரு பிரச்சனை. ஒரு நாள் குளிக்காமல் இருக்கலாம், 2 நாள் குளிக்காமல் இருக்கலாம், 5 நாள் குளிக்காமல் இருக்க முடியாது. அது ஒரு கஷ்டம். இல்லாட்டி சூர்யா கூட்டு போய்டுவான், வந்துட்டு என் கூட டான்ஸ் ஆடுறதுக்கு முடியாதுல்ல. யூரின் டியூப் இல்லை. அதான் சூர்யா வந்து இந்த இடத்த விட்டா எங்கேயும் நவர முடியாது. அவனுக்கும் வெளியே போகணுன்னு ஆசை, எல்லாருக்கும் ஆசை இருக்கேன்.
ஆத்தி ஆவு
கூப்பிடு, அங்கே கூப்பிடு எல்லாரையும்.
வாங்க.
யார் யாரை கூப்பிட்றேன்?
வேணும்
வினோத்து, ரஜினி, கமல், அஜித்து,
ரஜினி,
கதிர் கமல் எல்லாம் வருவாங்க. இன்னைக்கு கூட ஷார்ட்ஸ் நிறைய போட்டிருக்கேன் பாருங்கள். ஷார்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். ஏன்னா அவங்களுக்கும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, ஈவெண்ட் கிடைக்குது அதுக்கோசம்.
ரஜினி கமல் அஜித்
ஆமாம், அவங்க அஜித் வீடெல்லாம் அஜித் நிறைய வீடியோ சமைச்சுட்டு இருக்காங்க.
விஜய் விஜய்
ஆ ஆ விஜய் எனக்கு ஆசை தாங்க.
யூடியூப் மோகன்
ஆ, லூசு மோகன்லாம் இருக்காரா இறந்துட்டாரா?
ఏంటి?
இல்லை இல்லை, இறந்துட்டான்னு நினைக்கிறேன். கரெக்டாக பேசுறேன். லூஸ் மோகன் இருக்காரா இறந்துட்டாரா? இறந்துட்டான்னு நினைக்கிறேன் நான். என்ன என்ன அச்சா புட்டியா ஒரே கொச்சு கொச்சு மாக்கே அதான் லூஸ் மோகன் தெரியுதா? நல்ல நடிகர். வெள்ளைப்புறா ஒன்று நிறைய படத்தில் அப்போ ஒரு 1980s 90ஸ்லலாம் அவர் இல்லாத படமே கிடையாது. அவ்வளோ காமெடி ஆக்டர் அவர். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு சுத்தமாக தெரியாது லூஸ் மோகன் யாருன்னு. என்ன யாருக்குமே தெரியாது. என்ன என் வயசில் இருக்கிறவங்களுக்கும் லூஸ் மோகனை தெரியும். அப்போ வந்து செம காம்பினேஷன் லூஸ் மோகனும்
லூசு முகம் நெத்தி காட்ட மக.
குண்டா இருப்பாங்களா அவங்க பேர். பொண்ணுன்னா பொண்ணு எம்மா பெரிய பொண்ணு, கண்ணுன்னா கண்ணு தமா துண்டு தான் கண்ணு. வெள்ளை புறா ஒன்று படத்தில் அவங்க விஜயகாந்த் சார் நடித்த படத்தில், விஜயகாந்த் சுஜாதா அவங்க நடித்த படத்தில் பண்ணியிருப்பாங்க. பிந்து கோஸ், அவங்க ரெண்டு பேரும் ஜோடி. இது எத்தனை பேருக்கு தெரியும்? பிந்து கோஸ் நிறைய பேருக்கு தெரியாது, லூஸ் மோகன் சாரே நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா?
కాయ్.
இல்லை இல்லை, மெசேஜ் வந்துனே இருக்கு. எனக்கு இந்த ஃபோன் ஏதாவது பிரச்சனை, எப்படி மெசேஜ் ஆஃப் பண்ணணும்னு தெரில. இந்த ஸ்கேம் மெசேஜ் வந்துனே இருக்குது. சரி சொல்லுங்கள், நீங்களும் எனக்கோசரம் கடவுளை வேண்டிங்க.
சும்மா சும்மா அம்மேச்சு.
மெசேஜ் வந்துனே இருக்கு. எதுனாண்டா இந்த வாட்டி நான் முத்தாரம்மன் கோயிலில் போய் சாமியை பார்த்து டான்ஸ் ஆடணும்னு ஆசை. ஏங்க அது தெரு தெருவா ஆடுறதெல்லாம் ஒரு சாமி வேண்டுதல். விஜய் டிவி ஆர்டிஸ்ட், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வந்து டான்ஸ் ஆடுவாங்க. நீங்கள் இதில் யூடியூப்பில் போட்டு பாருங்களேன், குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் டான்சஸ்ன்னு போட்டு பாருங்களேன். எல்லாம் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டு என்னோட நண்பர்கள்லாம் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. மறுபடியும் ஏதாவது மெசேஜ் வரும். சரி பார்க்கலாம், எனக்கும் போகணுன்னு ஆசை. கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டு வர சொல்லு.
When when.
அவன் சாப்பிட்டு முடிச்சிட்டான், வேலை முடிஞ்சோம் பாய் போட்டு.
When when.
நைட்டுக்கு என்ன அது இட்லி தான். நானும் ஒரு 4 இட்லி வாங்கி சாப்பிட்லான்னு இருக்கேன். கடுப்பாக இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுறீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நானும் Mutharamman கோயில் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
When when.
நீங்களும் கொஞ்சம் வேண்டிங்க எனக்கோசரம். கொஞ்சம் வெயிட் பண்ண, வெயிட் பண்ண.
Bye. When when. Photo కళ్ళమ్మాయి.
Good night.
ఉన్నయి.
நாளை
నాళ్ళ పాకాలమ్మ గబా గబా. పొత్తు పొత్తు ముందు పో.
ம்.
పొత్తు పొత్తు ముందు పో.
ம்.
పొత్తు పొత్తు ముందు పో. పొత్తు పొత్తు ముందు పో.
ம்.
పొత్తు పొత్తు ముందు పో.
ம். நாளை.
నాళ్ళ పాకాలమ్మ గబా గబా కా.